எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மட்டன் Gravy செய்ய போகிறேன். இன்னைக்கு எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் மட்டன் கிரேவினா. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடானோடனே வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் தான் நல்லது உடம்புக்கு. அதனால் சின்ன வெங்காயம் மட்டன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் சீக்கிரம் வேகிறதுக்கு எண்ணெய் சூடானோடனே வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் சால்ட்டு, அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வேகும்.
எவ்வளோ சால்ட்டுமா?
ஒரு அரை ஸ்பூன். இப்போ வந்து நம்ம அரைக்கிற பொருளாக அரைச்சிக்கலாம். ஒரே ஒரு துண்டு சின்னதாக போதும் பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு சாதி பத்திரி. இது போட்ட உடனே அரை துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு. நம்ம இன்னைக்கு செய்கிறது வந்து மட்டன் Gravy. மட்டன் குழம்புன்னா தேங்காய் முந்திரிலாம் போடலாம். இதுக்கு நம்ம பிள்ளைங்களாம் பேச்சுலர் பிள்ளைங்களாம் சமையல் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்காகவே பட்டை கிராம்பு இஞ்சி பூண்டு பட்டை, இது கூட வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டால் நல்லது, குழம்பு வந்து நல்லா இருக்கும் மட்டன் குழம்பு. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக இப்போ வெங்காயம் வந்துருச்சு இல்லையா, மட்டன் போடணும். ஆனால் எல்லோரும் தக்காளியை போட்டுட்டு கறியை போட்டு வதக்குவாங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் கவுச்சி வாசனை வரும். இது நல்லாயிருக்கும். நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்ம செம்ம நல்ல டேஸ்ட்டாக வரும். எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் சொந்தக்காரங்க எல்லோரும் வந்தாலே என்கிட்ட கேட்டு சாப்பிடுவாங்க, இதை இது செஞ்சு கொடுங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அப்படி தான் சொல்லுவாங்க, உங்கள் சமையல் நல்லா இருக்குது. இது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே வீடியோ போட சொன்னாங்க, எனக்கு டைம் கிடைக்கல. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் நான் செய்கிற மாதிரி நீங்கள், நான் ஒவ்வொரு நாளும் ஒரு குழம்பு போட்டு விட்றேன். பேச்சுலர் பிள்ளைங்கள்லாம் நல்லா கற்றுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். பத்து நிமிஷம் கூட ஆகாது இது செய்கிறதுக்கு. தக்காளியை போட்டு கறியை போட்டு வதக்குவாங்க, அது நல்லா இருக்காது. கறி நல்லா வெங்காயத்தோட வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போட்டு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளி போட்டு வதக்கணும், மிளகாத்தூள் போடணும். நான் செய்கிற மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். சமையல் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. கலர் வந்து இந்த கறி வந்து நல்லா கலர் வந்து மாறணும், மாற கட்டி வதக்கணும். மட்டன் சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா. தக்காளி, இஞ்சி பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு அதையும் விடுறேன். நல்லெண்ணெய் விடுங்க. கறி குழம்புக்கு மீன் குழம்பு எது வச்சாலும் நல்லெண்ணெய் விட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனை போகத்தட்டி வதக்கி விட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள் போடலாம். இந்த மட்டன் மசாலா எந்த மசாலும் போட தேவையில்லை, நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் போட்டாலே நல்லா சுவையாக இருக்கும். ஒரு முறை நான் செய்து பார்த்து நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மட்டன் கிரேவினா எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஞாயிற்றுக்கிழமைனா மட்டன் கிரேவி தான் இருக்கணும் அப்படிம்பா. நான் ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ போடுறேன், டெய்லி நீங்கள் பார்த்து இதை ஈஸியாக சமைக்க கற்றுக்கோங்க. இது வந்து வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான். நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு வதக்கி விட்டால் அந்த பச்சை ஸ்மெல்லாம் இருக்காது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வெளி மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணால் வயிறு வலிக்கும், நெஞ்சு எரிச்சல் வரும். நம்ம வீட்டு மிளகாத்தூளே போட்டால் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை வராது, தைரியமாக சாப்பிட்லாம்.
இவ்வளோ தான் மட்டன் Gravy செய்கிறதுக்கு ரொம்ப ஒரு பெரிய வேலையெல்லாம் கிடையாது.
வீட்டு மிளகாத்தூள்னா எப்படிம்மா அது?
அரை கிலோ மிளகா, அரை கிலோ தனியா, நூறு ஜீரகம், ஐம்பது மிளகு, ஐம்பது மஞ்சள் இதெல்லாம் போட்டு மிளகா மிளகா தனியாக காய வச்சுக்கலாம். மிளகு ஜீரகம் வந்து வறுத்து போடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே போடாதீங்க. இந்த கருவேப்பிலை போட்டால் அதை போட்டால் எல்லா குழம்பும் வைக்கிற பார்த்தீங்களா, டேஸ்ட் மாறிடும். இது வந்து கறி குழம்பு நல்ல சுவையாக இருக்கும். இவ்வளோதான். தண்ணி நம்ம தேவையான அளவு கட்டியாக வேணும்னா கட்டியாக ஊற்றிக்கோங்க. ஒரு பத்து விசில் வச்சாலும் சரி, எட்டு விசில் வச்சாலும் சரி, நம்ம கறி நல்லா சாஃப்டாக வேணும்னா நம்ம தேவைக்கு ஊற்றிக்கலாம். நல்லா நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி செய்யுங்க, நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மட்டன் Gravy.